இவனை கேப்டன் நம்பி மோசம் போயிட்டோம்ங்கன்னு நம்ம பும்ரா வந்துட்டு ஒரு அதிர்ச்சியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. மேலும் அதாவது மும்பை டீம் அவசர ஒரு மீட்டிங் பண்ணி எம்ஐ கேப்டனை வந்துட்டு அதிரடியாக மாற்றிருக்காங்களாமா. ஆனால் ரோஹித் சர்மா இல்லை, அங்கே தான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த செய்தி என்னன்னு நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். ஓகே, எம்ஐ ஓனர் அதாவது ஆகாஷ் இருக்கார் இல்லையா, நேற்று எஸ்ஆர்ஹெச் மேட்ச் முடிஞ்ச பிறகு ட்ரெஸ்ஸிங் ரூம் கூட போலங்க. ரோஹித் சர்மா நீங்கள் டெஃபினட்டாக கேப்டன் பண்ணணும், நான் தவறு பண்ணிட்டேன், உங்களை கேட்காம வந்துட்டு ஹர்திக் பாண்டியாவை கேப்டன்சியில் கொண்டு வந்திருக்கக்கூடாது, தவறு தவறு தான் அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தாரு. ஆனால் அதுக்கு உடன்படலைங்க நம்ம ரோஹித் சர்மா. அவர் ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்காரு. நான் இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதாவது எம்ஐ டீம் கேப்டனை வந்துட்டு மாற்றிருக்காங்க. அந்த கேப்டன் யார், அதுதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முன்பெல்லாம் சிஎஸ்கே மோதுனா தான் பரபரப்பாக இருக்கும், இப்போ மும்பை மோதுனாலே வேற லெவலில் உச்சம் தொடுகிறது என்றே சொல்லலாம். அதற்கு காரணம் ஒரு குண்டக்க மண்டக்க கேப்டன் பண்ணுறதுனால தாங்க. அதாவது பும்ரா என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா இவர் குறித்து, இவர் களத்தில் வந்துட்டு ஒரு நிதானமாகவே இருக்க மாட்டாரு, லுச்சாத்தனமாக கேப்டன்சி பண்ணுறாரே தவிர எதிரணி பேட்ஸ்மேன்களை அடிக்கும் போது அண்டர் ப்ரெஷர் கொடுக்கும்போது நிலை குலைந்து விடுகிறார் ஹர்திக் பாண்டியா. அதாவது குஜராத் டீம் எப்படின்னா பின்னாடி will support இருக்கும், அவங்க வந்துட்டு ஐடியாஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, நெக்ரா காதை கடிச்சிக்கிட்டே இருப்பார் பார்த்தீங்களா. அவர் தாங்க குஜராத் டீமோட ரியல் கேப்டன், அவர் தான் ஓவரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர். அங்கே மெசேஜ் வந்து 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 ஹர்திக் பாண்டியா அப்படியே சமாளிச்சார்னு வைங்களேன் கேப்டன்சியில். பும்ரா தெளிவான பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. ஓகேவா, இதை நீங்கள் நோட் பண்ணணும். இதுதாங்க உண்மையான பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் எம்ஐ பிரான்சஸையோ சிஎஸ்கே பிரான்சஸையோ அப்படி கிடையாது. எம்ஐ டீம்னா ரோஹித் சர்மா கண்ட்ரோலில் தான் மேட்ச் முடிகிற வரை இருக்கும். அதே மாதிரி சிஎஸ்கே டீமை நான் சொல்லவே தேவையில்லைங்க. உலகம் அறிந்த விஷயம், கடவுளுக்கே தெரியும். மேட்ச் முடிகிற வரை அந்த சீசன் முடிகிற வரை தோனி கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதை பல முறை வந்துட்டு ஸ்டீஃபன் ஃப்ளமிங் சொல்லியிருக்கார் என்றே சொல்லலாம். நான்லாம் சும்மா வந்துட்டு ஒரு ட்ரிங்கரிங் தாங்க, அவர் தான் மெயின் மெக்கானிக் என்றே மென்ஷன் பண்ணுவார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இப்போ இந்த ஒரு புது பிரான்சஸிக்குள்ளே இவர் வந்தோன்னா அங்கே வந்துட்டு பின்னாடி சப்போர்ட்டாக இருந்தார், அதாவது ஒரு கூட்டமாக இருந்தாங்கன்னு வைங்களேன். ஆனால் இங்கே வந்துட்டு சிங்கிளாக ஹேண்டில் பண்ணணும். அதுதான் சிங்கமாக நம்ம ரோஹித் சர்மா இருக்கார், தலை சிங்கமாக இருக்கார். அது ஒரு ஆட்டு மந்தங்க, பண்ணிங்க தான் கூட்டமாக வரும், சிங்கம் சிங்கிளாக தானே வரும். இங்கே சிங்கிளாக வந்துட்டு மாட்டிக்கிட்டாப்ல என்று தான் சொல்லணும். ஹர்திக் பாண்டியா அவருக்கு ஒன்றுமே புரிய மாட்டேதாமாங்க, குளறுபடி பண்ணுறாராமா. நேற்று கூட விஜய் டிவியில் வேலை பார்த்த மாக்காப்பாவை கொண்டு வந்து பவுலிங் போட விட்டால் உருப்படுமாங்க. 4 ஓவரில் 68 ரன்னு. அதற்கு முன்னாடி முதல் மேட்ச்சில் வந்துட்டு அந்த குட்டி டிவிலியர்ஸ்னு சொல்லுவாங்களே, ப்ரீவியஸ்ன்னு நினைக்கிறாங்க அவர் பேர், செம்ம சிறப்பாக விளையாண்டார். அவரை வந்துட்டு பெஞ்சில் உட்கார வச்சுட்டு மாக்காப்பாவை எடுத்து மானம் கப்பல் ஏறி விட்டது என்றே சொல்லலாம். இப்படி தான் ஒரு புத்தி கெட்டத்தனமாக டிசிஷன் எடுக்கிறாரு. களத்தில் போட்டு குழப்புறாரு, கையாமையா கையாமையான்னு கேப்டன்சி பண்ணுறாரு தவிர ஒரு நிதான மைண்ட் இல்லை. ஒரு கேப்டன்னா ஜென்குரு மாதிரி இருக்கணும். அதாவது ரோஹித் அண்டு எம்எஸ் தோனியை வந்துட்டு சுட்டி காமிச்சிருக்காருங்க. இவருக்கு ஒரு நிலையற்ற தன்மை இருக்குது. கூட்டத்தில் கோவிந்தா போடுவாரே தவிர தனித்து வந்துட்டு இவரால் ஆலமரம் மாதிரி நிற்க முடியாது என்றும் பும்ரா சொன்ன ஒவ்வொரு பாயிண்டும் சும்மா தெளிவான பாயிண்ட், நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியுங்க. இதை அடிக்கடி வந்துட்டு பும்ரா களத்தில் சொல்லியிருக்காரு. ஏன்டா ஸ்விங் பண்ணுற பிளேயர்களை அப்படிலாம் மாற்றாராம், முதல் மேட்ச் தோல்வினா அடுத்த மேட்ச்லேயும் அந்த பிளேயருக்கு சப்போர்ட் கொடுக்கணும். சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் எப்படி வளர்ந்து வராங்க, ரோஹித் சர்மாவும் இதே பாதையை தான் பயணிப்பார். இவர் கச்ச முச்சான்னு குழப்புறதுனால அதாவது பும்ரா ஒரு கட்டத்துக்கு மேலே இவர்கிட்ட பேசுகிறதே நிப்பாட்டிட்டாரு. ஏன்னா மூணாவது ஓவர் வந்துட்டு ஹர்திக் பாண்டியா பெரிய டான் மாதிரி வந்து போடுறாரு, டண்டனக்கா பண்ணி விட்றாங்கன்னு வைங்களேன். மூணாவது ஓவர் வரை பும்ராவுக்கு ஓவர் கொடுக்க மாட்டார். பும்ரா கேட்டிருக்காரு, நான் பவர் பிளேயில் பவுலிங் போடுறேன்னு, அதாவது முதல் ஓவர் செகண்ட் ஓவர். ஆனால் பொருட்டாவே மதிக்கலை. இதற்கு காரணம் என்னன்னா அவர் வேற மாதிரி தாங்க திங்க் பண்ணுறாரு ஹர்திக் பாண்டியா. ரோஹித் சர்மா பும்ரா இவங்க ரெண்டு பேரும் இருந்தால் தான் இந்த கேப்டன்சி பிரச்சனை வரும். இவங்க ரெண்டு பேர்த்தையும் அடித்து அனுப்பி விட்டோம்னா நம்ம தான் இந்த டீம் ஆளலாம்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி திங்க் பண்ணுறாருன்னு வைங்களேன். ஓகே, இந்த நிலையில் ஆகாஷ் வந்துட்டு கெஞ்சி பார்த்தாரு, குஞ்சி பார்த்தாரு ரோஹித் சர்மா கிட்ட, நீ ஒரு மானாவும் பண்ண வேணாம், நான் உன் டீமில் வந்துட்டு இருக்க மாட்டேயா, என்னைய கேட்டால் நீ இவனை அங்கேருந்து கொண்டு வந்த, நான் வந்துட்டு செட் ஆகாதுடா, நான் வேறு பிரான்சஸ்க்கு போகிறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் அதாவது அவசர அவசரமாக டீம் மீட்டிங் மூலம் பும்ரா வந்துட்டு கேப்டன்சியாக நியமனம் பண்ணியிருக்காங்க என்று சோசியல் மீடியாவில் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இனி வரும் போட்டியில் வந்துட்டு பும்ரா தான் மும்பை டீமை வழி நடத்துவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. என்னை பொறுத்தவரை பும்ரா ஒரு சரியான கேப்டன் தான், காம் கம்போஸ் மைண்ட். மும்பை எடுத்த இந்த முடிவு வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்தவரை ஹர்திக் பாண்டியா கையிலேருந்து அந்த மும்பையை காப்பாற்றினாலே போதும் தான் மும்பை ஃபேன்ஸும் டேக் பண்ணுறாங்க. என்னோட தனி கருத்தும் அதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹர்திக் குறித்து பும்ரா சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் சரின்னு நினைக்கிறீங்களா? கேப்டனை மாற்றிருக்காங்க, இந்த மூவ் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகுமா இந்த சீசன்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.